ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Jaya Sri Devi, Jaya Jaya Devi, Jaya Jaya Devi, Jaya Sri Devi, Jaya Jaya Devi, Jaya Jaya Devi, Jaya Sri Devi, Jaya Jaya Devi, Jaya Jaya Devi. Om Shakti, Om Shakti, Om Shakti, Parashakti, Parashakti, Om Shakti, Om Shakti, Om Shakti, Om Om சக்தியே, ஆதி பராசக்தியே, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி.
ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய கோவிந்தா கோவிந்தா, ஏழுமலை சதகரமண கோவிந்தா கோவிந்தா. மங்கள பாட்டு, மங்கள மங்கள பாட்டு. ஒரே கொஞ்ச நேரத்துல முடிச்சிடலாம். பாட்டு ஒண்ணு பாட்டுக்கு முடிச்சிடலாம். கைத்தட்டி பாடுங்க. சங்கராய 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 மங்களம்,
சங்கராய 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 மங்களம்,
சங்கரி மனோகராய சாசராய மங்களம்,
சங்கரி மனோகராய சாசனாய மங்களம்,
குருவாய மங்களம், தத்தாரேய மங்களம்.
குருவராய மங்களம், தத்தாத்ரேய மங்களம்,
கைத்தட்டி பாடு. கஜானாய மங்களம், சடானாய மங்களம்,
கஜானாய மங்களம், சரணாய மங்களம்,
குருவராய மங்களம், வேணுகிருஷ்ண மங்களம்,
குருவராய மங்களம், வேணுகிருஷ்ண மங்களம்,
சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம்,
சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம்,
ராமகிருஷ்ண மங்களம், சாரதாம்பாள் மங்களம்,
ராமகிருஷ்ண மங்களம், சாரதைக்கு மங்களம்,
ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம்,
ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம்,
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்,
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்,
ஆதிசக்தி அம்பிகைக்கு ஆனந்த கோடி மங்களம்,
ஆதிசக்தி அம்பிகைக்கு அந்த கோடி மங்களம்,
எண்ணிலே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம்,
என்னிலே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம்,
இச்சையாவும் முற்று வைக்கும் சிற்சிலைக்கு மங்களம்,
இச்சையாவும் முற்று வைக்கும் சிற்சிலைக்கு மங்களம்,
நாமகீதம் பார்த்து ரெண்டும் நானிலம் செழிக்கவும்,
நாமகீதம் பாடி வந்து நானிலம் செழிக்கவும்,
நேரிடாத இன்பம் பங்கி வீடெல்லாம் விளங்கவும்,
வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்,
ஞான தீபம் ஏற்றி என்றும் நாமகீதம் பாடுவோம்,
ஞான தீபம் ஏற்றி எங்கும் நாமகீதம் பாடுவோம்.
தர்ம சக்தி வாழ்க என்று தந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு பாட்டு. ஆஞ்சநேயருக்கு.
வாயாக.
அஞ்ஞான இருளில் இருந்து ஆமா.
அஞ்ஞான இருளில் பாடணும். பஜனை செய்ய தெரியாவிட்டால் பக்தரோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டு இருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டு இருக்கணும். ஏ மானிடனே உனக்கு அச்சம் என்னடா? ஏ மானிடனே உனக்கு அச்சம் என்னடா? யமன் மிக பொல்லாதவன் விட மாட்டான்.
விளக்கு அணைக்காத எட்டு போக முடிஞ்சா எட்டு போங்க, இல்லை இங்கே அணைச்சிருங்க.
யமன் மிக பொல்லாதவன் விட மாட்டான். நாங்கள் ராம பக்தன் என்று சொன்னால் தொட மாட்டான்.
அணைக்க முடியாத எட்டு போக முடியாத அணைச்சிருங்க.
நாங்கள் ராம பக்தன் என்று சொன்னால் தொட மாட்டான்.
இங்கே
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய தெரியாவிட்டால் பக்தரோடு சேரணும். பஜனை செய்ய தெரியாவிட்டால் பக்தரோடு சேரணும்.
விளக்கு அப்படி எட்டு போக முடியலன்னா அணைச்சி எட்டு போங்க. எட்டு போக முடிஞ்சா எட்டு போங்க.
எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டு இருக்கணும். ஏ மானிடனே உனக்கு அச்சம் என்னடா? ஏ மானிடனே உனக்கு அச்சம் என்னடா? யமன் மிக பொல்லாதவன் விட மாட்டான். யமன் மிக பொல்லாதவன் விட மாட்டான். நாங்கள் ஆஞ்சநேய பக்தன் என்று சொன்னால் தொட மாட்டான்.
இந்த கோயில ஒரு சுத்து வந்தவங்க வீட்டுக்கு போகலாம்.
நாங்கள் ஆஞ்சநேய பக்தன் என்று சொன்னால் தொட மாட்டான்.
வீட்டுக்கு எட்டு போயிட்டு விளக்க வச்சு சாமி கும்பிட்டுருங்க.
குமரா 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 என்று கூடி பாடி ஆடணும்.
கோயிலை சுத்தி வந்தவங்க வீட்டுக்கு போகவும், சாமி கும்பிட்டு போறதா போலாம்.
குமரா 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 என்று கூடி பாடி ஆடணும். கூடி பாட தெரியாவிட்டால் கூட்டத்தோடு சேரணும்.
இந்த பிரசாதத்தை அனைவரும் பகிர்ந்து சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கூடி பாட தெரியாவிட்டால் கூட்டத்தோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். என்றும் அவன் சொரூபத்தில் ஈடுபட்டு இருக்கணும். ஏ மானிடனே உனக்கு அச்சம் என்னடா? ஏ மானிடனே உனக்கு அச்சம் என்னடா? யமன் மிக பொல்லாதவன் விட மாட்டான்.
திங்களில் ஜோதி சொல்லு. திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, கங்கியில் ஜோதினி, கற்பூர ஜோதியே.
நாங்கள் குமர பக்தன் என்று சொன்னால் தொடமாட்டான். ராதாரமண கோவிந்தா
கோவிந்தா
ஆஞ்சநேயர் வரத கோவிந்தா ஆபத்தாண்டவா கிருஷ்ணா கோவிந்தா
கோவிந்தா. கோவிந்தா. ஏழுமலை வாச வெங்கட்ரமண கோவிந்தா கோவிந்தா.
வான்முகில் வளாது பொழிய மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனி கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏரியை மஞ்சை வாழ்க ஏனைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம் வாழ்க சீரடியார் எல்லாம். ஸ்ரீ ராதாரமண கோவிந்தா
கோவிந்தா.
ஆஞ்சநேயர் வரத கோவிந்தா
கோவிந்தா.
ஆபத்தாண்டவா கிருஷ்ணா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா. ஏழுமலை வாச வெங்கட்ரமண கோவிந்தா கோவிந்தா.
ரமணா கோவிந்தா கோவிந்தா.
ஆ. இந்த நிகழ்ச்சி இதோட முடிந்து விட்டது. நாளை காலை அபிஷேகம் நடைபெறும். காலையிலிருந்து அன்னதானம் நடைபெறும். மாலை வெகு சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து இந்த கும்பாபிஷேகம்.